அனுபவிப்பவன் ஏதோ ஒன்றை பற்றி பிடித்து கொண்டு அதுதான் நான் என்று பற்றி பிடித்திருக்கிறதா பிரச்சனை. அப்படி பிடிச்சிட்டு இருக்கிறதுல இருந்து அனுபவிப்பனே தன்னைத்தானே விடுபட்டு கொள்வதுக்கு பேர் என்னங்க? விடுதலை. புரியுதுங்களா?
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
சும்மா இருக்கலாம்னா என்னன்னு கேட்டா, சர்க்கரைய டேஸ்ட்டை நீக்கிறதுக்கு நாக்கு ஏதாவது முயற்சி பண்ணுமா, கம்முட்டு இருக்கணுமா? நாக்கு ஏதாவது டேஸ்ட்டை நீடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிச்சா, இல்லை அப்புறப்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணிச்சா? சார், நாக்கு ஏதாவது டேஸ்ட்டை ரெசிஸ்டன்ட் பண்றதுக்கு நிலைநிறுத்தத்துக்கு முயற்சி பண்ணிச்சா, இல்லை தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணிச்சா? எதுவுமே பண்ணலையே. நாக்கு சும்மா இருந்துச்சு. சும்மா இருந்த நாக்குல ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டாங்க, சல்லுன்னு இனிப்பாச்சு. இனிப்பானது என்னாச்சுங்க? நாக்கு அது ஒன்றும் பண்ணாத போது என்னாச்சுங்க? மறுபடியும் நியூட்ரலுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி இங்கே ஒரு எண்ணமோ உணர்வோ வெளிப்பட்டுச்சு. இந்த அறிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிச்சு. தெரிஞ்சுக்கிட்டது சம்பந்தமா இந்த அறிவுக்கு வெளி உலகத்துல வேலை இருந்தா அதுக்கு சிந்திக்கிறதுக்கு பேர் தான் என்னங்க? திங்கிங். ஆக்ஷனுக்காக சிந்திக்கிறதுக்கு பேர் தான் திங்கிங். மற்றது எல்லாமே thought தான். அதுக்கு வேலையே இல்லைன்னு வச்சுங்க, வெளியில வந்திருக்கிறதே ஒரு நான்சென்ஸ் தான், நியூசன்ஸ் தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணணும்? நான் இது சம்பந்தமா செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதுவே ஒரு நான்சென்ஸ் தான், அதை விட்டு அதை கண்டுக்காம விட்டுச்சுன்னா என்ன ஆயிடுங்க? அதுவா போயிடும். அதை எப்படி சொல்றோம்னா, எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குது, இப்படி ஒரு உணர்வு வந்திருக்குதுன்னு இந்த அனுபவிப்பன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுக்கிட்ட அனுபவிப்பன் இதனால ஒரு புரோஜனம் இல்லைன்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டானா, தனக்கு தானே கொடுத்துக்கிட்டு இருக்கிற முக்கியத்துவத்தை அவன் விட்டுட்டானா என்ன ஆயிடுங்க? அது தன்னை நிலைநிறுத்துற முயற்சியில் அவன் தொடர்ந்து முயற்சி பண்றான்ல, அதை விட்டுட்டானா என்ன ஆயிடும்? சர்க்கரை டேஸ்ட் குறையிற மாதிரி 100ல இருந்து 90 70ன்னு அப்படியே என்ன ஆயிடும்? டக்க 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 டக்குன்னு ரெடியூஸ் ஆயிடும். புரியுதுங்களா? இதை நான் உங்களுக்கு ஒரு 2-3 ஸ்லைடு வழியாக காமிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ரைட்டா? இது என்ன? கொஞ்சம் கவனிங்க. இது என்னது? பிளைன் நாக்கு. இதில் எந்த டேஸ்ட்டுமே இல்லை. இதை விட பாருங்க, இதில் எச்சில் அதிகமாக சுரந்த மாதிரி காமிச்சிருக்கோமா? இந்த நாக்கு பாருங்க, எச்சில் கொஞ்சம் அதிகமாக சுரந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஊறுகாய் நினைச்சா என்ன ஆயிடுது? ஊறுகாய்னா சாப்பிடல, புரியுதா? ஊறுகாய் சாப்பிட கூட இல்லை, என்ன ஆயிடுச்சுங்க? எச்சில் சுரந்துருச்சு. இது சூப்பர் டேஸ்ட் அப்பா.
புரியுதுங்களா? இப்போ இப்படிதான் நாம் இருக்கிறோம். ஏதோ ஒன்று போடுறோம், லைட்டாக டேஸ்ட் ஆகுது, அப்புறம் வந்து சூப்பர்மா அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? இதே மாதிரி நல்லா இருந்தா ஓகே, நல்லா இல்லைன்னா இப்படி இருக்குதுன்னு வச்சுங்க, வேற மாதிரி கசப்பா ஒரு டேஸ்ட் வருது, ஐயோ வேலைக்கே ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லுதா இல்லையா? புரியுதா? இதோட ஒரிஜினல் ஸ்டேட்டு இதா, இப்படி இருக்கும், இப்படி ஆகும், இப்படி ஆகும், மறுபடியும் என்ன ஆயிடும் அது? புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? இப்படிதான் யதார்த்தமா இருக்குது. இதுல வந்து சர்க்கரை வச்சோம், இப்படி கொஞ்சம் இனிப்பு ஏறிச்சு, சூப்பரா இருக்குதுன்னு சொல்லிச்சு, அதெல்லாம் என்ன ஆயிடுச்சுங்க? மறுபடியும் பழைய தன்மைக்கு போயிடுச்சு. ஒரு சுவை இப்படிதான் உங்க நாக்குல வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா? ரைட். நம்ம மனசு இப்படிதான் இருக்குது, பிளைன் ஸ்லேட்டாக தான் இருக்குது. ஓகேவா? அதில் ஏதோ ஒரு எண்ணமோ உணர்வோ வெளிப்படுது. ஒரு சூழ்நிலைக்கு சந்திக்கும் போது ஏதோ ஒரு எண்ணம் உணர்வு வெளிப்படுது. அறிவு வெளிப்பட்ட உணர்வு நல்ல உணர்வா இருந்தா என்ன சொல்லுது? சூப்பருங்குது. அதே கன்றாவியா இருந்து ரொம்ப கீழே சேமா இருக்கு ஃபீல் பண்றான்னா காமிக்கிறோமா இல்லையா? சே கன்றாவியா இருக்கிறான் அப்படின்னு ஃபீல் பண்றான். என்னுடைய ஒரிஜினல் ஸ்டேட் இதுவா இதுவா இதுவா, எது என்னது இது? இதுல ஏதோ ஒரு எண்ணம் வந்துச்சு, அதனால அறிவு நல்லது கெட்டதுன்னு சொல்லிச்சு, ரியாக்ஷன் பண்ணுச்சு. இந்த அறிவு வந்து தன்னை அந்த அனுபவிப்பவன் தன்னை தானே விட்டுட்டானா மறுபடியும் என்ன ஆயிடுவான்? சொல்றது உங்களுக்கு புரியுதா? பிளைனா இப்படிதான் சார் இருக்கிறான். இதுல ஒரு எண்ணமோ உணர்வோ வெளிப்படுது, பிறகு இது என்ன ஆயிடுதுங்க? எனக்கு என்ன வந்துருது உணர்வு வந்துருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறான். இவன் தன்னை இழந்துட்டான்னா மறுபடியும் என்ன ஆயிடுங்க? புரியுதா? இப்போ இந்த லேடியை பார்க்குறோம், ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு உணர்வு ரொம்ப சையாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கா, ஏதோ பிடிக்காத ஒரு உணர்வு வந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாளா, அதனால குற்ற உணர்ச்சி ஆன மாதிரி இது காமிச்சிக்க ரொம்ப ரொம்ப சோகமாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கா? நம்மளோட ஒரிஜினல் ஸ்டேட்டு இது. இதில் ஏதோ ஒரு உணர்ச்சி நமக்கு வேண்டாத உணர்ச்சி வந்துச்சு, அது என்னாச்சுங்க? நமக்கே அசிங்கமாக கன்றாவியாக இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்? என்னைக்கு தான் karma இது வந்து மீளுன்னா தெரியல, இப்படியே சிக்கிக்கிட்டு படாத பாடு போடுறேன்னு நினைக்கிறோமா நினைக்கலையா? அப்போது நான் இதுவா இதுவா இதுவா, இதில் ஏற்பட்ட மாற்றம் தான் இது ரெண்டும். இது முக்கியத்துவம் இழந்துருச்சுன்னா என்ன ஆயிடும்? புரிஞ்சுதா? ஒரு நாக்கில் எந்த டேஸ்ட்டையும் பிடிச்சு வைக்கலன்னா நாக்கு என்ன ஆகிடும்? மறுபடியும் தன்னுடைய பழைய நிலைக்கு போயிடும். போயிடுதா? அதே மாதிரி அந்த இந்த கடைசி ஸ்லைடு இருக்குமா, எந்த பிரதிபலிப்பையும் காட்டாததான் நம்மளுடைய நாக்கில் எந்த டேஸ்ட்டும் காமிக்கல, அதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் தன்மை. நாக்கு அப்படிதான் இருக்குது. இதில் இந்த ஃபர்ஸ்ட் நாக்கு படம் போட்டோம்ல, அந்த மாதிரி எந்த எண்ணமும் உணர்வும் வெளிப்படாத தன்மையில் இப்படி தான் இருக்குது. இதை தான் ஆன்மான்னு சொல்கிறாங்க. சரிதா? இதில் ஏதோ ஒன்று வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை தான் நம்ம என்ன உணர்வாக என்ன பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணுறோம். எதை ஃபீல் பண்ணுது? நம்ம அறிவு தான் ஃபீல் பண்ணுது. இங்கே உணர்வுங்கிறத இந்த இதை அமிச்சேன். நம்ம இதிலிருந்து ஏற்படுற தன்மாற்றத்தை தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோமோ தவிர, புரியுதுங்களா? நம்ம எதை சொல்கிறோன்னு புரியுதுங்களா? இதில் எது நாம் நம்மளுடைய ஆர்ஜின் இதுவா அனுபவிப்போனா? இதான் அதான் மூல நிலைன்னு வச்சுக்கோங்க. நாக்கோட ஒரிஜினல் ஸ்டேட் என்னன்னா, சுவை, எல்லா சுவையும் அறிஞ்சு ஆதார நிலையில் இருக்கிறது தான் நாக்கோட ஒரிஜினல் ஸ்டேட். இனிப்பவன் நீயா, இல்லை எந்த சுவையும் அறியக்கூடிய ஆதார நிலையில் இருப்பவன் நீயா? ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஒரு எண்ணம் நீ, ஒரு எண்ணுபவன் நீயா, இல்லை எண்ணம் தோன்றதுக்கு ஆதாரமா இருக்கிற இந்த கண்ணாடி நீயா? எது நீ? ஆனா நீ என்ன சொல்லிட்டு இருக்க? சொல்றது இப்ப நான் சொல்றது புரியுதா? ஒரு ஃபீலிங் வருது, எந்த ஃபீலிங்கும் வராம இருக்கிறது தான் நீ நேச்சரா இருக்கிற. இதுல ஒரு ஃபீலிங் வந்து அப்புறம் அந்த பொண்ணு வெக்ஸ் ஆகி குற்ற உணர்ச்சி ஆனால, குற்ற உணர்ச்சி நீயா இல்லை இதுதான் நீயா? ஆனா நாம் எது நினைச்சிட்டு இருக்கிறோம்? அப்ப குற்ற உணர்ச்சிங்கிறது தோன்றி மறையிறதா நிரந்தரமானதா? தோன்றி மறையுது. இப்ப நாக்குல சர்க்கரை போட்டீங்க, அந்த சர்க்கரை நின்றுச்சா போயிடுச்சா? அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தா நிக்குமா போயிருமா? ஒரு உணர்வு வந்தா நிக்குமா போயிருமா? அது நிரந்தரமானது. அதை விட மாட்டேன்னு புரியாம இருக்கிற அறிவுக்கு பேரு தான் அறியாமையில் இருக்கிற அறிவு. அதுதான் அஞ்ஞானம். அந்த அஞ்ஞான நீக்கமே ஞானம். புரியுதுங்களா? புரிந்து கொள்ள வேண்டியது அனுபவிப்பவன் தன்னை இழக்கணும். தன்னைனா என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்படிதான் இந்த டேஸ்ட்டை விடமாட்டேன், இந்த ஃபீலிங்கை விடமாட்டேன் அப்படின்னு அவன் பிடிக்கிற புடி தான் பிரச்சனை. அவன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற புடியை யார் விடணும்? அவனே தான் ஒண்ணு, வேற யாரும் விட முடியாது. சொல்றது புரியுதுங்களா? இப்ப நான் வந்து என்னை ஏற்றி விட்டாங்க, நான் வந்து அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன், ஓகேவா? இதெல்லாம் நினச்சிக்கிறது தான். அப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற நான் தான் என்னிலிருந்து விடுபடணுமோ தவிர வேற யாரும் விடுபடுறதுக்கு வர முடியாது. அப்ப பிடிச்சிக்கிட்டு இருக்கிற புடியிலிருந்து பிடிமானத்தை விடுறது வேற யாரும் இல்லை, நானே தான். அனுபவிப்பவனே தன் பிடியை தானே விடுவதற்கு பேர் என்னங்க? விடுதலை. புரியுதுங்களா? அனுபவிப்பவன் ஏதோ ஒன்றை பற்றி பிடித்து கொண்டு அதுதான் நான் என்று பற்றி பிடித்திருக்கிறதா பிரச்சனை. அப்படி பிடிச்சிட்டு இருக்கிறதுல இருந்து அனுபவிப்பனே தன்னைத்தானே விடுபட்டு கொள்வதுக்கு பேர் என்னங்க? விடுதலை. புரியுதுங்களா? இவ்வளவுதான் மேட்ரு.
சும்மா சும்மா ஏற்றி விட்டுட்டே இருந்தால் நம்ம என்னதை சும்மா சும்மா ஏற்றி விட்டுட்டே இருக்கோம்.
என்னங்க அதான் இப்போ சொல்கிறேன். இப்போ சார் வந்து இன்னைக்கு காத்தால சொன்னார், இவர் சும்மா இருந்தார், ஒரு ஃபோன் வந்துச்சு, என்ன மணிவண்ணன் என்ன விட்டுட்டீங்களா, என்ன கொஞ்சம் கவனிக்கலையா, என்ன எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டாங்க. இவர் 4 மணிக்கே எழுந்துச்சு ரெடியாகி உட்காந்துட்டாரு. அப்படி இவருக்கு சொன்னா இவருக்கு என்ன ஆகுது, கோபம் உடனே சல்லு ஏறுது. ஏறி, ஓ நான் இன்னைக்கு 4 மணிக்கே எழுந்துச்சேன்னு தெரியுமா, என்ன எனக்கு சொல்ற நீ அப்படின்னு இவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பேசுறது யார்? அந்த பேசுறது யாரு? புரியுதா நான் சொல்றது? இப்ப பேசுறது யாருங்க? அனுபவிப்பவன். யாரை நம்ம இழக்கணும்? அனுபவிப்பவன் தான் இருக்கணும். இவர் நம்மகிட்ட நிறைய கிளாஸ் கேட்டு சார் புரிஞ்சுக்கிட்டதுனால ஃபர்ஸ்ட் ஒரு ஞாபகமே இல்லை. என்ன ஆயிட்டாரு, அவன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு, நான்லாம் விடிகால் 4 மணி இதுக்கு மேல என்னங்க வேலை செய்வான், எவையா வேலை செய்வான் அவனுக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டென்ஷன் இருக்கிறாரு. அப்படியே அவர்கிட்டே சொல்லுது, மணிவண்ணா என்ன பண்ற அப்படின்னு அவரே கேட்குது. யார் அவர்கிட்ட செயல்பட்டு இருக்கிறா? அனுபவிப்பவன். அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, இவன் வந்து தோன்றி மறையிறவன், இவனை நான் பிடிச்சிக்கிட்டு தான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், இன்னார் மட்டும் என்ன ரீட்டைன் பண்ணிட்டு இருந்தது யாரு? இவன். இவன் நிரந்தரமானவனா தோன்றி மறைவனா? இவனுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நான் தொடர்ந்து கொடுக்கணுமா, கொடுக்க தேவையில்லையா? எப்ப நான் தான் என் அனுபவிப்பவன் தான் எதையோ ஒன்றை பற்றி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கிறது என் அனுபவிப்பவனுக்கே தெரியுதோ அப்ப அவன் என்ன பண்ணிடலாம். அப்ப விட்டவொடனே என்ன ஆயிட்டாரு, தெரிஞ்ச உடனே இவருக்கு என்ன ஆயிடுச்சு, சோபா இப்ப அவன் பிரச்சனையா இவருடைய அனுபவிப்பவன் இவருக்கு பிரச்சனை, ஃபோன் பண்ணவன் பிரச்சனையா இவரு சொல்றது உங்களுக்கு புரியுது. ஃபோன் பண்ணவன் ஒரு வார்த்தை கேட்டான், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா இவருக்கு அதுக்கு கொதிநிடையாக வச்சு 2 நிமிஷம் கொதிநிடைய வச்சது யாருங்க? அனுபவிப்பவன். அப்புறம் கொதிநிலை ஆயிட்டோம்னு புரிய வச்சது யாரு? அதே அனுபவிப்பவன் தான். கொதிநிலை இனிமே அடைஞ்சும் புரோஜனம்னு புரிய சொன்னது யாரு? அதே உற்றுன்னு சொன்னது யாரு? அனுபவிப்பு தான். சரி போடா அப்படின்னு விட்டுட்டு வாட்டி அவன் என்ன ஆயிட்டான், போயிடுச்சு. இவர் உடனே கூல் டவுன் ஆயிட்டாங்கிறாரு, சார் அப்படிங்களா சார், அதுக்கு முன்னே என்னன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, சொல்லுங்க சார், நீங்க ஆட்டோல ஏறி இங்க வந்துருங்க சார், நான் இங்க வெயிட் பண்றேன் சார் உங்களுக்கு. அவனுக்கே கன்ஃபியூஸ் ஆகும், என்னடா முதல்ல வேற மாதிரி பேசினா இப்ப வேற மாதிரி பேசுறான், ஏன் ஒண்ணுமே புரியலையே. சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஏன் முதல்ல இருந்தது உணர்ச்சி வசப்பட்ட அனுபவிப்பவனுடைய நிலையின் செயல்பாடு. ரெண்டாவது என்ன ஆயிட்டாரு, அனுபவிப்பவனை டோட்டலா கீழே போட்டாரு. இந்த தாயில தான் நம்மளை இவ்வளவு பாடா படுத்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவனுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை என்ன பண்ணிட்டாருங்க, டிராப் அவுட் பண்ணிட்டாரு. ஓகேவா? உடனே அவர் என்ன ஆயிட்டாரு, நியூட்ரல் ஆயிட்டாரு. எதிரில் இருக்கிறவன் என்னதான் சொன்னா நமக்கு என்ன, வாங்க சார் உங்களுக்கு இல்லாததா பார்த்துக்கலாம் சார், நீங்க வாங்க, சாப்பிடலையே இங்கேயே டிஃபன் இருக்குது, நீங்க வாங்க, மேல உங்களுக்கு பெட்டு போட்டிருக்கோம், ஜம்முன்னு படுங்க, தூங்குங்க, ஹீட்ரு போடுங்க, குளிங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல அவன் பேசுவானா?
வருவான், Manivannan you are super welcoming, I am really thanks அப்படின்னு சொல்லிட்டு போவானா போக மாட்டானா? இப்போ அனுபவிப்பன இதே ஒரு பிடிச்சிருந்தாருன்னா என்ன ஆகும்? அனுபவிப்பன இலக்க தெரிஞ்சதுனால இப்படி மாறி போச்சு. பிடிச்சிருந்தாருன்னா என்ன ஆகும்? அவருக்கு நானும் அந்த ஆள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க, அவன் ஒரு முடமசுரு சொல்றோமா இல்லையா? யாரு முடமசுரு? அனுபவிப்போன் தான் முடமசுரு. உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுதா? அப்ப நாம நமக்கே எப்ப நம்ம அனுபவிப்பவன் வந்து ஸ்திடமாயிட்டான், நாம தான் பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நமக்கே தெரியுதோ, மேற்கொண்டு அவனுடைய பிடியிலிருந்து போலாமா விட்டுறலாமா? விட்டுருங்க சார். விட்டுட்டா நீங்க என்ன இருக்கிறீங்க அந்த நிலையில? இயல்பான யதார்த்த நிலை என்னவோ அதில் இருக்கிறீங்க. இன்னசென்ட் ஸ்டேட்னு சொல்றாருல ஐயா. ஐயா சொல்ற இன்னசென்ட் ஸ்டேட்னா கள்ளம் கபடமற்ற தன்மை தான் அந்த இன்னசென்ட் ஸ்டேட். ஓகேவா? இதுல நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? நான் என்ன சொல்றேன்னா, ஏன் அனுபவிப்போம் டெவலப் ஆகிறான்னு நம்ம பார்க்கவே வேண்டாம். அது ஏதோ காலத்தில் ஆயிட்டு போறோம், அது அவசியமும் நமக்கு இல்லை. நமக்கு எப்ப நம்ம அனுபவிப்போம் தான் ஸ்ட்ராங் ஆயிட்டோன்னு நமக்கே தெரியுதோ, அதுக்கப்புறமா அவனை நீடிக்கலாமா கொன்னரலாமா? அவ்வளவுதான் சார். கொல்றதுன்னா என்னன்னா, நாம பிடிச்சிட்டு இருக்கிற பிடியை விடுறது தான் கொல்றதுன்னு சொல்றேன். அது ஏதோ ஒன்று கொல்றதுன்னா அதுக்கு ஏதோ அம்பு கிம்பா எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நாம் அறியாமல் பிடித்து கொண்டிருக்கிற பிடியிலிருந்து நம்ம அனுபவிப்போன்னே தன்னை விட்டு விடுவித்துக் கொள்வதுதான் விடுதலைங்க. ரைட்? இவ்வளவுதான் சார் மேட்ரு. இது நல்லா புரியுதா இல்லையா?
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.